இந்த நபர்கள் வந்து பெரும்பாலும் வந்து வாஸ்துள்ள வீட்டுல குடியிருக்க விடாது. வாஸ்து மோசமான வீடை கட்டுறாங்கன்னா வாஸ்து குறைபாடாக தான் கட்டுவாங்க. அவங்க ஒரு இடத்த தேர்வு பண்ணாலும் கோளாறு உள்ள வாஸ்தை தான் சூஸ் பண்ணுவாங்க. வழக்கோ, டாக்குமெண்ட் பிரச்சனையோ, வாஸ்து இல்லாத சொத்தையோ, வாஸ்து இல்லாத இடத்தையோ, இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் ப்ராப்பர்ட்டி தான் இவங்க பர்ச்சேஸ் பண்ற மாதிரி சூழல் வரும். இதுல ஒரே ஒரு ஆப்ஷன்ஸ் என்னன்னா, இந்த சந்திரன் மட்டும் ஒருவேளை சுப சந்திரனா இருந்தால் மட்டும்தான் இங்க மாத்துவாங்களோடைய, அடிக்கடி மாத்துவாங்க. நிலத்தையோ வீட்டையோ சேஞ்சஸ் மட்டும்தான் நடக்கும், நெகட்டிவ் இருக்காது. பாக்கி இந்த 3 பேர் கண்டிப்பா அது நெகட்டிவா தரும். அப்போ ஒரு ஜாதகத்துல செவ்வாய், சனி, கேது, ராகு இருந்தால் நெகட்டிவ் சந்திரனாக இருக்கும் பட்சத்தில் ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வந்தால் அல்லது அவங்க வாஸ்து பார்க்க சொல்லி உங்களுக்கு கூப்பிட்டாலும், அது தொழிற்சாலையா இருந்தாலும் சரி, அது அவங்களோட இண்டிவிஜுவல் ப்ராப்பர்ட்டியான செக் பண்ணிட்டு அவங்க கண்டிப்பா இந்த கட்டமைப்பை ரெமடிக்குள்ள வந்தா மட்டும்தான் செயல்பட முடியும். நம்ம அவங்களை கரெக்ஷன் பண்ணாதான் சால்வ் பண்ண முடியும். இதுல எப்ப பண்ண முடியும் அப்படின்னு ஒரு வெளி விஷயம் இருக்கு. எல்லா நாளையும் போய் நீங்க சொல்றதெல்லாம் செய்ய மாட்டாங்க, எல்லா நாளையும் செய்ய மாட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா, இப்ப சார் ஃபர்ஸ்ட் கேட்டாரு, செவ்வாய் குரு சேர்க்கை எப்படி இருக்கணும்? செவ்வாய் குருவுக்கு செவ்வாய்க்கு 5ல சுக்கிரன் இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கு 7ல சூரியன் இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கு 9ல புதன் இப்படி இருந்தாலும் சரி, இப்படி இருக்காது.
வராது.
ஒரு எக்ஸாம்பிளுக்காக போடுறோம். நம்ம ஒரு வந்து செவ்வாய் தான் கான்சன்ட்ரேட்டா வச்சு போடுறோம். சூரியனுக்கு இப்படி 3 இப்படி வராது, டிஃபரெண்ட் வராது. இந்த காம்பினேஷன் கூட வரும், இப்படி வராது. செவ்வாய் குரு, செவ்வாயோட குரு சேர்ந்திருந்தாலும், செவ்வாய்க்கு 5ல சுக்கிரன் இருந்தாலும், செவ்வாய்க்கு 7ல சூரியன் இருந்தாலும், செவ்வாய்க்கு 9ல புதன் இருந்தாலும் இந்த காம்பினேஷன் அர்த்தம்.
இவங்களுக்கு வந்து நீங்க இயற்கையாவே அவங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும். ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க முதல் முதல் வீடு கட்ட தொடக்கம், ஒரு இடம் வாங்குறாங்க, சொத்து வாங்குறாங்க, பில்டிங் கட்டுறாங்க, கம்பெனி தொடங்குறாங்க, அலுவலகம் தொடங்குறாங்க. இதுக்கு இவங்க சராசரி கன்சல்டிங் நீங்க எப்போ கேஷுவலா பண்ண வேண்டிய விஷயங்கள் போகலாம், வரலாம், பண்ணலாம். இதுல மேஜர் கரெக்ஷன்ஸ் இருக்காது. சின்ன சின்ன விஷயங்கள் அப்டேட் ஆகாதா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவங்களுக்கு வந்து நாம டிக் மார்க். இந்த கிளைண்ட் எல்லாம் பெரும்பாலும் இயற்கையாவே அவனுக்கு வாஸ்து அமைப்பு உருவாக்கிடும். இப்ப இவங்க எல்லாம் தான் வந்து பெரும்பாலும் வந்து அந்த வாஸ்து கன்சல்டிங் இல்லாமையும் கூட வாழ்ந்துகிட்டே போயிட்டு இருக்கிற ஆளுங்களா இருப்பாங்க. இந்த மூணாவது நபர் இருக்காங்க பாருங்க, இதுதான் பிரச்சனைக்குரிய விஷயம். ரெண்டாவது நபர் செவ்வாய் வந்துங்க இப்படி 7லயும் இருக்கலாம், செவ்வாயோட இங்க கேதுவும் இருக்கலாம், செவ்வாயோட கேது இருக்கலாம், கேது சனி. அப்புறம் ஒரு சில சார்ட்ல செவ்வாயோட ராகு, இன்னொரு சார்ட்ல செவ்வாயோட சந்திரன். கொஞ்சம் சின்ன பக்கமா இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது ஒரு 28 டிகிரியில் இருக்கு, இது ஒரு 5 டிகிரி இருக்கு. இப்ப செவ்வாய் சந்திரன் சேர்க்க மாதிரி தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஜாதகருக்கு இவங்க கண்டிப்பா வாஸ்து குறைவுள்ள வீட்டுல தான் இருப்பாங்க. ஒரு இடம் வாங்கினாலும் வாஸ்து தோஷம் உள்ள இடத்தை தான் வாங்குவாங்க. கம்பெனி கட்டினாலும் வாஸ்து தோஷம் இருக்கும். இவங்களுக்கு நிலம் சாதகமற்ற நிலை அப்படின்னு அர்த்தம். அப்ப இவங்க வந்து எப்ப இவங்க ரெமடி கொடுக்கணும் அப்படின்னா, குரு வந்து இப்ப இங்க இருக்காரு இல்லைங்க, கோச்சார குரு இங்க வராரா, இந்த செவ்வாய்க்கு ராகுக்கு இடையில போகும்போது ரெமடி கொடுக்கணும், போய் ஆலோசனை பண்ணணும், கன்சல்டிங் பண்ணணும். அப்பதான் அங்க சரியா அவங்கள உருவாக்க முடியும், மாத்த முடியும். அதே மாதிரி இந்த செவ்வாய்க்கு கேதுக்கும் சனிக்கு இடையில குரு போகும்போது, அது திரிகோணத்துல போனாலும் சரி, இந்த இடத்துல செவ்வாய்க்கு சந்திரனுக்கு இடையில குரு போகும்போது, இந்த மாதிரி டிரான்சிட்டை பயன்படுத்தி காலகட்ட கட்டமைச்சுக்கிட்டு ஒரு வீட்டை நெருங்கணும் அப்படின்னா அந்த பர்டிகுலர் நபருக்கான வாஸ்து பிரச்சனையை கண்டிப்பா சால்வ் பண்ண முடியும்.
இதோட இந்த செவ்வாய் வந்து இந்த சனி கேது ராகு இருக்காங்க. இது 8ஆம் பாவத்தில் இருக்கிற கேது, 8ஆம் பாவத்தில் இருக்கிற ராகு, பாதகாதிபதி சனி, 8ஆம் அதிபதி சனி, 8ஆம் அதிபதி சந்திரனா வருதுன்னு வச்சுக்கோங்க. தனுசு ராக்கணத்துக்கு மட்டும்தான் வரும் 8ஆம் அதிபதியா. இந்த தீய கிரகங்கள் செவ்வாயோட காம்பினேஷன் இருந்தும் அது மேலும் வந்து 8ஆம் அதிபதியாகவோ கேதுவாகவோ ராகுவாகவோ இந்த இதெல்லாமே 8 11 8 பாதகம் பிளஸ் இருந்துச்சா, பாதகம் 8 பாதகம் மட்டும்தான், பாக்கியெல்லாம் பெருசா எடுத்துக்க வேண்டியதில்லை. 8ஆம் பாவமும் பாதகமும் இணைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அது இன்னும் கொடூரமா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் அந்த வீட்டுல.